நீங்கள் ஏன் நாத்திகராக இருக்கீங்கன்னு ஒரு நூறு நாத்திகர்கள்ட்ட கேட்டால் குறைஞ்சது தொண்ணூறு பேராவது சொல்கிற பதில் ஒன்றா தான் இருக்கும். பூகம்பம், புயல், சுனாமி போன்ற கொடூரமான இயற்கை சீற்றங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஆயிரக்கணக்கான மக்களை கொல்லுது. கொடூரமான நோய்களில் சிக்கி தினம் தினம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவதிப்பட்டு சாகிறாங்க. வலுத்தவன் இளைச்சவனை நசுக்கிறான். கோடிக்கணக்கான மக்கள் ஒருவேளை சோத்துக்கே கஷ்டப்படுறாங்க. நோய்கள்லையும் போர்கள்லையும் சிக்கி பச்சை குழந்தைங்க துடிதுடிச்சு சாகுதுங்க. கடவுள்னு ஒருத்தர் இருந்தா இவ்வளவு அநியாயங்களையும் கொடுமைகளையும் பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? நீங்க ஏன் நாத்திகரா இருக்கீங்கிற கேள்விக்கு கிறிஸ்டபர் ஹிச்சன்ஸ், ரிச்சர்ட் டாக்கின்ஸ்ல தொடங்கி நம்ம ஊர்ல கமல்ஹாசன் வரைக்கும் இதைத்தான் பதிலாக சொல்றாங்க. எனக்கு என்ன கேள்வின்னா, நாத்திகம் பாவங்களையும் ஒழுக்கக்கேடுகளையும் சோறு போட்டு வளர்க்குதுன்னு நாங்க சொன்னா நியாயம் அநியாயம்னெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு பதில் சொல்றீங்க. ஆனா கடவுள் இல்லைன்னு எதை வச்சு சொல்றீங்கன்னு கேட்டா அப்படியே பிளேட்டை திருப்பிக்கிட்டு உலகத்துல இவ்வளோ அநியாயம் நடக்குது, அதனால தான் கடவுள் இல்லைன்னு சொல்றோம் அப்படின்னு சொல்றீங்களே, இது ஒரு அசிங்கமான சந்தர்ப்பவாதம் இல்லையா? ஏங்க, அப்பாவிகளுடைய கஷ்டங்களை பார்த்து எங்க மனசு வேதனைப்படுது. அந்த வேதனையை வெளிப்படுத்தும் போது பழக்க தோஷத்துல அநியாயம், கொடுமை போன்ற வார்த்தைகள்லாம் வந்து விழுந்துடுது. அதுக்காக அவங்க கஷ்டங்களை நாங்கள் அநியாயம்னே பார்க்கறதாகவோ இல்லை நியாயம் அநியாயம்னு ஒன்று இருக்கிறதாக நம்புறோமோன்னோ அர்த்தமாயிடுமா அப்படின்னு சில மக்கு நாத்திகர்கள் குதிக்கலாம். ஆனால் இது வெறும் பழக்க தோஷம்தான்னா அநியாயம், அக்கிரமம், கொடுமை போன்ற வார்த்தைகளையே பயன்படுத்தாமல் உலகத்தில் இருக்கிற வேதனைகளை பற்றி பேசுங்க பார்ப்போம். சரி, அதை கூட விடுங்க. அப்பாவிகளுடைய வேதனைகளை பார்த்து உங்களுக்கு கண்ணீர் மட்டுமா வருது? கோபமும் தானே வருது. கண்ணீர் மட்டும் வந்தால் அன்னை தெரசாவா ஆயிருப்பீங்க. கோபமும் வர்றதால தானே நாத்திகன் ஆயிருக்கீங்க. ஆனால் அப்பாவிகளுடைய கஷ்டங்களை அநியாயம்னு பார்க்கலைன்னா எப்படி கோபம் வரும்? அப்ப நியாயம் அநியாயம்னு ஒன்று இருக்கிறதா தானே வாழ்றீங்க. ஒரு பக்கம் எல்லா பாவங்களையும் லிஸ்ட்டு போட்டு செஞ்சுக்கிட்டு கேட்டால் நியாயம் அநியாயம்னு எதுவுமே இல்லைன்னு சொல்லிக்கிறதும், இன்னொரு பக்கம் குணாபடத்து கமல் மாதிரி வறுமை அநியாயம், சாவு அநியாயம்னு லிஸ்ட்டு போட்டு கொதிப்பதும் முன்னுக்கு பின் முரணான ஒரு வாழ்க்கை இல்லையா? அப்போ உங்க நாத்திகம் என்பது வெறுமனே சொந்த குற்றங்களை மறைக்க உலகின் குறைகளை ஊதி பெருசாக்குகிற ஒரு கேவலமான சந்தர்ப்பவாதம் தான் அப்படின்னு தானே அர்த்தமாகுது.